Paris Tamil புத்தக கண்காட்சி.
இந்தியாவிலே கூட, தமிழ்நாட்டிலே கூட இப்படி ஒரு வெரைட்டி ஆஃப் செலக்டிவான ஒரு புத்தக சேர்க்கை அங்கே ஒரு கடையிலே பார்க்கலாம் என்று சொல்ல முடியாது. அந்த வகையில் பௌசருடைய இந்த கண்காட்சி மிக தேர்ந்த, துல்லியமான, பல்வகைப்பட்ட, மிகவும் முற்போக்கான, வாசிக்க லட்சக்கணக்கில் புத்தகங்கள் குவிகின்றன. ஆனால் இங்கே மிக தேர்ந்த புத்தகங்கள் இங்கே கிடைக்கிறது.
பிரிட்டன், சுவிட்சர்லாந்து, Germany வரிசையில் France இல் Paris தமிழ் புத்தக கண்காட்சி டிசம்பர் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி முதல் மாலை ஏழு மணி வரை லா குர்னோவ் இன்ஸ்டிடியூட் ஸ்காஃபில் நடைபெறுகின்றது. தேடும் நூல்கள் யாவும் கிடைக்கும். புதிய வரவுகளும் உள்ளன. வாசிப்பை நேசிக்கும் வாசகர்கள் அனைவரும் வரவேற்கப்படுகின்றனர். டிசம்பர் எட்டாம் தேதி Métro La Courneuve Tram Danton. Emthamizh உறவுகளே வணக்கம். இப்பொழுது Paris தமிழ் புத்தக கண்காட்சி தொடர்பாக உங்களோடு நாங்கள் பேசப் போகின்றோம். நான் மாத்திரமல்ல, இங்கே இருவர் இருக்கின்றார்கள். இந்த இருவரும் இலக்கியத்துறையோடு சம்பந்தப்பட்டவர்கள், பிரெஞ்சு மொழியோடு சம்பந்தப்பட்டவர்கள். France நாட்டிலே, அதுவும் Paris மாநகரிலே இப்படி ஒரு புத்தக கண்காட்சி நடைபெறுகின்றது என்ற தகவல் அவர்களுக்கு தெரிந்ததுமே மிக மிக மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆகவே அவர்களும் இந்த புத்தக கண்காட்சி பற்றி என்ன கூறப்போகின்றார்கள் என்பதை உங்களோடு சேர்ந்து நானும் கேட்க இருக்கிறேன். புத்தக கண்காட்சி வரும் எட்டாம் தேதி லா குர்னோ பகுதியில் அமைந்திருக்கின்ற மண்டபத்திலே நடைபெற உள்ளது. இதனை ஃபௌசர் அவர்கள் ஒழுங்குபடுத்தி இருக்கின்றார். இந்த புத்தக கண்காட்சியில் நீங்கள் என்ன எதிர்பார்க்கின்றீர்களோ அது கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. இந்த நேரத்தில் வணக்கம் வாசுதேவன் அவர்களே.
வணக்கம் வணக்கம்.
தங்களை இப்படி ஒரு நிகழ்வுக்காக சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகின்றேன்.
நானும் அதே வகையில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
அதாவது புத்தகம் என்றால் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, நீங்கள் புத்தகத்தோடு வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருப்பவர். எப்பொழுதுமே புத்தக வாசிப்போடு உங்களுடைய வாழ்க்கை பயணம் நடைபெற்று வருவதை அறிந்திருக்கின்றேன். புத்தகங்களில் இருந்து பல்வேறு விடயங்களை எங்களுக்கு அவ்வப்பொழுது எடுத்து கூறுகின்ற நீங்கள் இந்த புத்தக கண்காட்சி தொடர்பாக.
அதாவது வந்து முதல்ல வந்து நான் ஃபௌசரை பற்றி ஒரு ரெண்டு விஷயம் சொல்ல வேண்டியிருக்கிறேன் என்று சொல்லி சொன்னால், லண்டனில் இருந்து இந்த புத்தக சேகரம், புத்தகத்தை எப்படி வாசிக்கிறவர்கள்ட்ட கொண்டு போய் சேர்ப்பிக்கிறது என்ற விடயத்தில் வந்து ஃபௌசரும் ஐயரும் வந்து பிரபலமானவர்கள். ரெண்டு பேருமே நிறைய புத்தகங்களை சேகரித்து சேகரித்து அதை எந்த எல்லா நாடுகள்லையும் கொண்டு போய், குறிப்பாக ஃபௌசர் வந்து எல்லா நாடுகள்லையும், அண்மையில் இலங்கையிலோட கொண்டு போய் ஒரு புத்தக கண்காட்சி வச்சுருந்தார். இந்த புத்தகம்ன்றது வந்து எங்களுடைய சொந்த வாழ்க்கையில் எங்களுக்கு ஏற்படுற அனுபவங்களை, இன்னொருத்தனுடைய எழுத்துக்கூடாக கண்டறிஞ்சு அது அதில் ஒரு கான்ஃபரன்டேஷன், அதில் ஒரு முரண்பாட்டை உருவாக்கி எங்களோட அனுபவங்களை நாங்கள் பரீட்சித்து பார்க்கக்கூடியது வாசிப்பினால மட்டும்தான். ஆகவே இந்த வாசிப்பு என்ற விடயத்துக்கு எங்கெங்கே இருந்தெல்லாம் எங்களுக்கு உதவி கிட்டுதோ, எங்கெங்கே இருந்தெல்லாம் எங்களுக்கு பலன் கிடைக்குதோ, அதெல்லாமே நிச்சயமாக வரவேற்கப்பட வேண்டிய விடயங்கள். குறிப்பாக Paris இல் ஒரே ஒரு புத்தக கடை மட்டும்தான் இருக்குது, இங்கே வேறு புத்தக கடைகள் இல்லை. ஆகவே வந்து இப்படியான நடமாடும் புத்தக கண்காட்சிகளை வந்து ஒழுங்கு செய்கிறதுன்றது ஒரு உன்னதமான ஒரு கடமை. ஆகவே நீங்கள் எல்லோரும் இந்த கண்காட்சிக்கு வந்து அந்த புத்தகத்தை நீங்கள் ஒரு கா பார்வையிட்டு விரும்பின புத்தகங்களை வாங்கி கொண்டு போவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் வாங்காட்டி கூட பரவாயில்ல, வந்து பாருங்கள் புத்தகங்களை. பார்க்கக்குள்ள உங்களுக்கு தெரிய வரும் புத்தகங்கள் வாங்க வேணுமா வேண்டாமான்ற விடயம்.
ஒரு விடயம் நீங்கள் குறிப்பிட்டீர்கள், புத்தகம் நீங்கள் வாங்காவிட்டாலும் பரவாயில்லை, வந்து அந்த புத்தக கண்காட்சியை பாருங்கள் என்று. உண்மை, நீங்கள் புத்தக கண்காட்சியை பார்க்க வருகின்ற பொழுது, அந்த புத்தக கண்காட்சியை பார்வையிடுகின்ற பொழுது உங்களை அறியாமலேயே சில நூல்களை நீங்கள் கைகளில் ஏந்துவீர்கள். அந்த சந்தர்ப்பம் எட்டாம் தேதி Paris மாநகரத்திலே, குறிப்பாக லா குர்னோ பகுதியில் அமைந்திருக்கின்ற ஸ்காஃப் மண்டபம், அந்த மண்டபத்தில் இந்த புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது. வாசுதேவன் அவர்கள் கூறியது போல நான் நினைக்கின்றேன், வாசுதேவன், உங்களுடைய பிரெஞ்சு புரட்சி நூல் கூட அங்கே
ஆமாம் ஆமாம், அங்கே இருக்கும்.
ஃபௌசர் அவர்கள்
தேவையானவர்கள் அங்கே வந்து வாங்கி கொள்ளலாம், அல்லது வந்து பார்த்து விட்டு கூட போகலாம்.
அந்த புத்தகத்தை பார்த்து விட்டு கூட, ஏனென்றால் நான் உங்களோடு அடிக்கடி பேசுகின்ற விடயம் இந்த France தொடர்பாகத்தான்.
புத்தகத்தை பார்த்து விட்டு கூட போகலாம்.
France என்றால் பிரெஞ்சு புரட்சி எங்களுடைய மனதில் எழுந்து நிற்கும். எந்த நாட்டில் புரட்சி பற்றி எவர் சிந்தித்தாலும் முதலில் பேசுகின்ற நாடு France நாடாக இருக்கும். ஆனால் இப்பொழுது அரசியல் புரட்சியும் நடக்கின்றதே வாசு.
நிச்சயமாக இப்போ இன்று இன்னும் ஒரு சிறிது நேரத்தில் இங்கே இருக்கின்ற அரசாங்கம் கவிழ்க்கப்படும் என்பது உறுதியாகிவிட்டது அன்னளவாக.
அதாவது நாங்கள் இப்பொழுது பேசிக்கொண்டிருப்பது நான்காம் தேதி புதன்கிழமை மாலை வேளை ஏறத்தாழ ஏழு மணி ஆகி கொண்டிருக்கின்றது. அந்த நேரத்தில் தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதுதான் வாசுதேவன் அவர்கள் கூறுகின்றார், இன்னும் சில நிமிட நேரங்கள் என்று கூறுங்கள்.
ஓ ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் முதலாக இறுதியாக கடைசியாக இந்த நாட்டிலே வந்து ஆட்சி கவிழ்க்கப்பட்டது இந்த நாற்பத்தி ஒன்பது சரத்து மூன்றாவது பிரிவு சரத்தின்படி. இன்றைக்கு இதே நடக்குது. பெரிய ஒரு வரலாற்று விடயம் இது. அடுத்ததாக யார் பதவிக்கு வரப்போகணும்? ஜனாதிபதி தொடர்ந்து ஜனாதிபதியாக இருக்க போகிறாரா? அப்படி இருந்தால் அடுத்த அடுத்த சம்மர் டைம் வரைக்கும் இனி எலெக்ஷன் நடத்த இயலாது.
ஓ,
அப்போ என்ன, இதை எப்படி இருக்கிற நிலைமை வச்சு எப்படி சமாளிக்க போகணும்
அவர் பதவி விலக மாட்டேன் என்று அறிவித்திருக்கிறார்.
என்று உறுதியாக சொல்லிவிட்டார். ஆனால் அப் அந்த உறுதிப்பாடு எத்தனை தூரம் நீடிக்கும் என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது அல்லவா?
ம் ம் ம்
அதை விட நாளை பாடசாலை ஆசிரியர்கள் பகிஷ்கரிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றார்கள்.
வேலை
விவசாயிகள் கொந்தளிப்பு நிலைக்கு உட்பட்டிருக்கின்றார்கள். நுகர்வோர் சக்தியற்ற பிரெஞ்சு மக்கள் மிகவும் துன்பப்படுகின்றார்கள். இந்த இந்த நேரத்தில் இந்த வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டால் எல்லோருடைய வருமான வரியும் உயரப்போகிறது என்ற ஒரு பயம் உறுத்தல் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது.
ம்
இது என்ன நடக்கும் என்று தெரியாத ஒரு கொதி நிலைக்குள் France சென்றுவிட்டது. பல தடவை சென்றிருக்கிறது. ஆனால் இந்த முறை ஒரு ஒரு கொதிநிலை அல்ல, பல கொதிநிலைகள் ஒன்றாக உருவெடுத்திருக்கிறது. ஒரு ஆபத்தான சூழ்நிலையாக இருக்கிறது என்று கூட கருதலாம்.
ஆகவே பிரான்சினுடைய நிலைமை எவ்வாறு இருக்கின்றது என்று கூறுகின்ற வேளையில் புத்தக கண்காட்சியை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இந்த பிரச்சனைக்கும் அதற்கும் தொடர்பில்லை. ஆனால் வாசுதேவன் அவர்களோடு பேசுகின்ற பொழுது France விவகாரம் தொடர்பாக பேசாமல் எங்களுடைய உரையாடல் நிறைவு பெறுவதில்லை. உரையாடல் தொடங்குவதே அப்படித்தான். அதாவது அகால வேளையிலெல்லாம் நாங்கள் பேசுவோம். அகால வேளை என்றால் இரவு ஒரு மணிக்கெல்லாம் அவரோடு தொடர்பு கொண்டு பேசக்கூடிய ஒருவராக நான் இருக்கின்றேன். வேறு யாரும் பேசுகின்றார்களோ தெரியவில்லை. இல்லை, நிச்சயமாக இல்லை.
நிச்சயமாக இல்லை.
சரி, இப்பொழுது சுபா அவர்கள் இருக்கின்றார். அவரிடமும் சில கருத்துக்கள் கேட்போம். வணக்கம் சுபா அவர்களே.
வணக்கம் ராஜன் அண்ணா.
நாத்து என்ற நூலின் ஆசிரியர் நீங்கள். மூன்று மொழிகளிலும் அவர் அந்த நூலை வெளியிட்டிருக்கின்றார். தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு. நீங்கள் அந்த நூலை கையில் எடுத்தீர்களா தெரியவில்லை. நான் நினைக்கின்றேன் இந்த புத்தக கண்காட்சியில் அந்த நூல் கிடைக்கக்கூடியதாக இருக்கும் இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா.
சரி, இந்த புத்தக கண்காட்சி தொடர்பாக Paris தமிழ் புத்தக கண்காட்சி என்று ஃபௌசர் பெயரிட்டிருக்கிறார். சொல்லுங்கள்.
முதலாவது ஃபௌசர் அவர்களுக்கும் அவருக்கு உதவுற ராஜன் அண்ணன் எல்லாருக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். ஏனென்றால் சலோன் டு லீவ்ர் என்று சொல்லி உங்களுக்கு தெரியும், பிரான்ஸில் எல்லா இடமும் அநேகமான எல்லா கிராமங்கள்லையும் இது நடக்கிறது. பெற்றோரை கூட்டிக் கொண்டு வந்து பிள்ளைகள் வாங்குவினம், நிறைய புத்தகங்கள் வில்வர்றது அந்த இடங்களில். ஆனால் தமிழ் புத்தகங்கள் விற்கிறதுக்கோ வாங்குறதுக்கோ இப்படியான விஷயங்கள் நடக்க இல்லையே என்று நான் நிறைய தரம் நிறைய பேரோட கதைச்சிருக்கிறேன். அந்த ஆசையையும் அந்த ஆவலையும் நிறைவேற்ற முகமாக ஃபௌசர் அண்ணின்ற அந்த நோட்டீஸ் வந்துச்சு, இப்படி ஒரு விஷயம் பிரான்ஸில் நடக்குதுன்னு சொல்லி நல்ல சந்தோஷமாக இருந்துச்சு. உங்களோட உடனே நான் தொடர்பு கொண்டு கதைச்சேன் நான். நிச்சயமாக இந்த எட்டாம் தேதி பெற்றோர் பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு வந்து, இப்போ நாங்கள் தமிழ் கண்காட்சின்னு சொல்கிறோம், ஆனால் இங்கே பிறந்து இங்கே வளர்ந்த பிள்ளைகளுக்கும் எங்களோட புத்தகங்களையும் எங்களோட வரலாறுகளையும் கொண்டு போகணுமென்ற கடமை எங்களுக்கு இருக்குது. அந்த வகையில் இப்படியான விடயங்களை கொண்டு வந்து எங்களோட பிள்ளைகளுக்கும் காட்டணும். ஆக தமிழ் சினிமா படங்களுக்கும் எங்களோட கொண்டாட்டங்களுக்கும் மட்டும் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகாமல் இப்படியான விஷயங்களையும் நிச்சயமாக எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் கடத்தணும். எந்த புத்தகத்தை எடுத்தால் நாத்து என்று சொல்லி நான் பன்னெண்டு வயசில் வந்து மொழி தெரியாமல் இங்கே பட்ட கஷ்டங்களோட எங்களோட தமிழர் அகதிகளாக என்னென்று உலகம் முழுக்க திரியணும் என்றதையும் நான் அதில் எழுதியிருக்கிறேன். ஃப்ரெஞ்சு மொழியில் நிறைய வர வரவேற்பு எனக்கு வந்திருக்குது. என்ன சொல்லி சொன்னால் நிறைய ஃப்ரெஞ்சு மக்களுக்கு எங்களோட வரலாறு தெரியாதபடியாக வந்திருக்குது. அந்த வகையில் எல்லாரும் அண்டு வந்து எந்த புத்தகத்துக்கு மட்டுமில்லை எல்லாருண்ட புத்தகங்கள் புத்தகங்களுக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணி அண்ணன் சொன்ன மாதிரி, வாசுதேவன் அண்ணன் சொன்ன மாதிரி, நீங்கள் வாங்காட்டிக்கும் வந்து இப்படி ஒரு நிகழ்வில் கலந்து கொள்ளுங்கோ, அது உங்களோட மனசுக்கும் நிறைவாயிருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அதாவது வாங்காவிட்டாலும் பரவாயில்லை வாருங்கள் என்று அழைக்கின்ற நிலை தமிழ் புத்தகங்களுக்கு மட்டும்தான் இருக்கின்றது என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் ஒரு சந்தேகமும் இல்லை.
ஒரு சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் நான் இன்றைக்கு சில வருடங்களுக்கு முன்னர் Colombo பண்டாரநாயக்கா ம மண்டபத்தில், ஞாபகார்த்த மண்டபத்தில் ஒரு புத்தக கண்காட்சி நடந்து கொண்டிருந்தது.
ஞாபகார்த்த மண்டபம்.
பிரம்மாண்டமான புத்தக கண்காட்சி. அந்த புத்தக கண்காட்சியில் இரண்டே இரண்டு பதிப்பகத்தார் மட்டும்தான் தமிழ் புத்தகங்கள் வைத்துக் கொண்டிருந்தார்கள். மிகுதி முழுவதும் ஏராளமான சிங்கள நூல்கள், சிங்கள நூல்கள் சிங்களவர்களால் எழுதப்பட்ட நூல்கள் மட்டுமல்ல, ஏராளமான நூல்கள் சிங்களத்துக்கு மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன.
ம் ஓ
அது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. என்னென்று சொல்லி சொன்னால், இந்த ஒரு மனிதனுடைய வளர்ச்சி, தனிப்பட்ட மனிதனுடைய வளர்ச்சி, இனத்தினுடைய வளர்ச்சி எல்லாமே வாசிப்பு அடிப்படையாக தங்கி இருக்குது. அறிவு அறிவு என்றது இல்லாமல் நாங்கள் அடுத்த அடி அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாது. அது ஒரு முக்கியமான விடயம். இதை வந்து நாங்கள் வெட்டி கதையெல்லாம் காய்ச்சி நிற்கக்குள்ள ஒரு புத்தகத்தை வாசித்து போட்டு அந்த புத்தகத்தை பற்றி நாலு விடயத்தை நாங்கள் பகிர்ந்து கொண்டோம் என்று சொல்லி சொன்னால் எவ்வளோ பெரிய விஷயம் அது. நாங்கள் சினிமாவுக்கு போகிறோம், அவர் சொன்ன மாதிரி போயிட்டு அது வட்டி, அதில் என்ன ஒரு சந்தோஷம் மட்டும்தான் கிடைக்குது, அறிவு கிடைக்குது அதில் கிடைக்கல.
ம் ம்
ஆகவே இந்த அறிவை வளர்த்து கொள்றதுக்கு எங்களுக்கு நிச்சயமாக வாசிப்பு தேவை. புத்தக கண்காட்சியிலெல்லாம் கிராமம் கிராமமாக நடக்கிற மாதிரி இங்கே நாங்களும் வந்து வருடம் வருடம் ஒரு இடத்துல மட்டும் இல்லாமல் பல இடங்களில், பரிசிலேயே எத்தனை இடங்களில் வைக்கலாம், போலியோவில் வச்சு அவர்களை வந்து வரவழைக்கும். வாசிக்கிற ஆர்வத்தை நாங்கள் ஊட்ட வேணும். அது மிகவும் முக்கியமான ஒரு விடயம். அதுக்கு வந்து பௌசர் மரியாக்களால் மட்டும்தான் முடியும். அந்த
அதாவது நீங்கள் கூறியது போல வாசு அவர்களே, படம் எடுப்பதற்கு பலர் இருக்கின்றார்கள், படம் காட்டுவதற்கு படம் பலர் இருக்கின்றார்கள், கலை நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு பலர் இருக்கின்றார்கள், கலை நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுவதற்கு ஏராளமானவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் சகோதரி கூறியது போல இந்த புத்தகங்கள் என்று நாங்கள் யோசிக்கின்ற பொழுது இந்த புத்தகங்களை கையில் எடுப்பவர்களே மிகச் சிலராகத்தான் இருக்கின்றார்கள். இப்பொழுதெல்லாம் படைப்பாளிகளிடம் கேட்டால் எத்தனை நூல்கள் வெளியிடுகின்றீர்கள் என்று கேட்டால் நாங்கள் ஒரு முன்னூறு நூல்கள் தான் வெளியிடுகிறோம், மிக இதாக சொல்லுகின்றார்கள்.
நிச்சயமாக நிச்சயமாக முன்னூறு பிரதிகள் பிரதிகள்
முன்னூறு பிரதிகள். அந்த முன்னூறு பிரதிகளும் விற்கின்றனவா என்று கேட்டால் இல்லை. அவர்கள் வெளியீட்டு விழா நடத்துகின்றார்கள். அந்த வெளியீட்டு விழாவில் ஆக குறைந்தது ஒரு இருபத்தஞ்சு முப்பது பேர் வருவார்கள். அந்த முப்பது பேர்களுக்கும் முப்பது பேரும் பணம் கொடுத்து புத்தகத்தை வாங்குகின்றார்களா என்றாலும் அதிலும் கேள்வி இருக்கின்றது.
நிச்சயமாக நிச்சயமாக
ஒரு பத்து பதினைந்து புத்தகங்கள் பணத்திற்கு கொடுத்துவிட்டு மிச்ச மிகுதி புத்தகங்களை அந்த படைப்பாளி வீட்டில் எடுத்து அடுக்கி வைத்திருக்கின்ற நிலைதான் அநேகமானவர்களிடம் இருக்கின்றது.
நிச்சயமாக நிச்சயமாக
எத்தனை ஆயிரம் பேர் இருக்கின்றோம், லட்சக்கணக்கான மக்கள் நாங்கள் புலம்பெயர்ந்திருக்கின்றோம். ஒரு வீட்டுக்கு ஒரு புத்தகம் வாங்கினால் கூட எங்களுடைய படைப்பாளிகள் வாழ்வார்கள்.
நிச்சயமாக, நிச்சயமாக, கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்
நான் சொல்வது அவர்கள் பொருளாதார ரீதியாக வாழ்வதை அல்ல, அந்த இலக்கிய துறையில், எழுத்துத் துறையில் அவர்கள் வாழ்வார்கள். அதற்கு நாங்கள் வழிவகுக்க வேண்டும்.
நிச்சயமாக
நாங்கள் பல்வேறு விடயங்கள் பற்றி சிந்திக்கின்றோம், எல்லாவற்றிலும் நாங்கள் ஈடுபாடு செலுத்துகின்றோம். குறிப்பாக இன்றும் கூட ஒரு விளம்பரம் நான் பதிவு செய்து கொடுத்தேன். லண்டன் மாநகரத்தில் ஒரு ஆலயம் தொடங்கப் போகின்றது. எத்தனை ஆலயங்கள் இருக்கிறது, திரும்ப திரும்ப ஆலயங்கள் தொடங்குகின்றன. ஆலயங்களுக்கு நிறையவே செலவழிக்கின்றார்கள். நான் ஆலயத்திற்கு விரோதமாக பேசவில்லை, அது செய்யுங்கள். ஆனால் இதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். எங்களுடைய படைப்பாளிகள் மிக பஞ்சப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள், பரிதாபத்துக்குரியதாக இருக்கிறது. சொல்லுங்கள்.
எனக்கு இப்போ தான் ஒரு ஒரு நினைவு வந்தபடியால் உங்களை இதென்றேன். ஏனென்றால் கிறிஸ்மஸ் வருது, இப்போ வெகு விரைவில் கிறிஸ்மஸ் வரப்போகுது.
ம்
அதுக்கு வந்து என்ன ப்ரெசன்ட் வாங்கி கொடுக்கலாம், யாருக்கு என்ன கொடுக்கலாம்னு சொல்லி எல்லாரும் யோசிச்சு கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் எட்டாம் தேதி வந்து புத்தகங்களை வாங்கி புத்தகங்களை பரிசளித்து பழகணும். முந்தி முந்தி எல்லாருக்கும் புத்தகங்கள்லாம் பரிசளித்து கொண்டிருந்தவியல். அப்பா அம்மா பிள்ளைகளுக்கு கொடுக்குறதா இருக்கட்டுக்கும் ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள கொடுக்குறதா இருக்கட்டுக்கும் நிறைய புத்தகங்களை தான் பரிசளித்து கொண்டிருந்தவியல். அது இப்போ ஃபுல்லாக இல்லாமல் போயிட்டுது. இப்போ France இல் தமிழ் புத்தகங்களை வாங்கி பரிசளிக்கிறது உண்மையாக ஒரு நல்ல வரவேற்கத்தக்க விஷயமா இருக்கும், பிரயோசனமான விஷயமா இருக்கும். அதையும் நினைச்சு நீங்கள் அண்டு எட்டாம் தேதி லாக்கோனவுக்கு வாங்கோன்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.
சகோதரி கூறியிருக்கின்ற விடயத்தை மிக ஆழமாக சிந்திக்கலாம். கிறிஸ்துமஸ் என்றால் சாக்லேட் வாங்குவார்கள்.
நிச்சயமாக நிச்சயமாக
அது இப்பொழுது பத்து பன்னிரெண்டு யூரோவுக்கு குறைந்து வாங்க முடியாது நல்ல சாக்லேட்ஸ்.
நிச்சயமாக
அதை வாங்கி நீங்கள் ஒருவருக்கு கொடுத்தால் அவர் அந்த சாக்லேட்டை சாப்பிடுவாரா? அவருடைய உடல்நல பிரச்சனைகள் சம்பந்தமாக பல்வேறு கேள்விகள் இருக்கின்றன. அவ்வாறு அவர் அந்த சாக்லேட் சாப்பிட முடியவில்லை என்றால் அந்த சாக்லேட் வந்து ஒரு இடத்தில் அப்படியே இருக்க போகின்றது. குழந்தைகள் இருந்தால் சாப்பிடுவார்கள், இல்லாத இடத்தில்.
நிச்சயமாக
ஆனால் ஒரு நூலை நீங்கள் பரிசளித்தால் காலம் காலமாக அவர் கரங்களில் அது இருக்கும். அவர் வாசித்த பின்னர் அவர் மற்றவர்களுக்கும் அதை பரிமாறக்கூடியதாக இருக்கும்.
கட்டாயம்.
ஆகவே இது பற்றி
இல்லை, நிச்சயமாக. அதாவது வந்து என்று சொல்லி சொன்னால் தனியாக அவற்றை கரங்களில் மட்டும்தான் அந்த புத்தகம் இருக்கும்னு சொல்ல முடியாது. அவருடைய மூளைக்குள்ளே இருக்கும்.
ஆமாம் ஆ
முதலாவது அந்த மூளைக்குள்ளே ஒரு புத்தகத்தை வாசித்து அந்த உள்ளீடை அவர் உள்வாங்கி அதுக்கு அடுத்த படிக்க அவர் தேடுவார். அவர்கிட்ட தேடல் தேடல் மனநிலைக்கு அவரை எல்லா புத்தகமுமே ஒரு தேடல் மலைக்கு தூண்டும். ஏன் இப்படி நடந்தது, தன்னுடைய என்னுடைய வாழ்க்கை அனுபவங்களை இன்னொருத்தருடைய நாவலுக்குள்ளே நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன். அப்போ என்ன பெரிய சந்திப்பு அது. நான் கனவுலையுமே இருக்க மாட்டேன், இது எனக்கு நடந்தது இல்லையே, இன்னொரு ஆள் இருக்கிறார் என்று சொல்லி. அப்போ இது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு கண்டு ஒரு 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 அதிர்ச்சியாக இருக்கும். எப்படி என்ன என்னுடைய மனோநிலையில் இருந்தது இன்னொருத்தருடைய மனோநிலையில் இருக்குன்னு சொல்லி. இப்போ எங்களை நாங்கள் கண்டடைவதற்கான மிகப்பெரிய வழி வந்து வாசித்தல். நான் இன்று காலை முண்டோக்கிய உபநிடதம் சம்பந்தமான ஏழாவது மந்திரத்தை வாசித்துக் கொண்டிருந்தேன். எனக்கு பெரிய ஆச்சரியம். மூவாயிரம் வருஷத்துக்கு முந்தி எழுதின அந்த முண்டோக்கிய உபனிஷத்தில் உப உபநிடத்தில் இருந்து நான் விளங்கி கொண்ட விடயங்கள் பெரிய ஒரு வழி எனக்கு. கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துட்டேன் நான். இது வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த அறிவியல் நூல்களை நாங்கள் தேடி போகிறதில்லை. அதை சில நேரத்தில் வேறு மத நூலாக பார்க்கணும் அதை. ஆனால் எனக்கு அது மண்ணாங்கட்டி, மதமே கிடையாது அதுக்குள்ள, சுத்தமான அறிவியல். அப்போ இப்படி நூல்கள் ஏராளம் இங்கேயும் இருக்குது. அதை தேடி போய் அதற்கூடாக எங்களுடைய அனுபவங்களை, எங்களுடைய ஆத்மீக அனுபவத்தை எப்படி நாங்கள் வளர்த்து கொள்வது, எப்படி இந்த உலகத்தில் மனிதனாக வாழ்கிறது, இந்த உலகத்தை எப்படி புரிஞ்சு கொள்வதுன்றதெல்லாம் வந்து அதுக்குள்ளே இருந்தால் வர முடியும். இன்றைக்கு நீங்கள் ஒரு காலத்தில் நீங்கள் மெட்ரோக்குள்ளே இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் காலையில் இருக்கிற சனங்களை பார்த்தீங்கன்னா கையில் ஒரு புத்தகம் இருக்கும்.
பத்திரிகை இருக்கும்,
இப்போ என்ன இருக்குன்னு சொல்லி சொன்னால் அந்த பேட் இருக்குது,
ஆனால் வாசிக்கின்றார்கள்.
அது வாசிக்கின்றார்கள். அந்த லைப்ரரி அங்கே இருக்கு.
ம்
முந்தி ஒரு புத்தகம் இருந்தது, இப்போ அவர்கள் கையில் ஒரு பெரிய லைப்ரரியே இருக்குது.
ம் ம் ஆமாம்.
ஆனால் அந்த வாசிக்கிற தன்மை இங்கே வந்து இன்னமும் குறைஞ்சு போகலை.
இந்த இடத்தில் வாசு, நீங்கள் நிச்சயமாக இதனை விளக்க வேண்டும். நம்மவர்களோடு பேசுகின்ற பொழுது அவர்கள் சொல்வார்கள், இப்பொழுதெல்லாம் வாசிக்கின்ற பழக்கம் போய்விட்டது, யார் புத்தகத்தை கையில் எடுக்கின்றார்கள் என்றால், இந்த நவீன தொழில்நுட்பம் என்பது தமிழர்களுக்கு மட்டும், அதுவும் ஈழத்தமிழர்களுக்கு மட்டும்தான் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டதா? இல்லவே, எல்லோருக்குமானதுதான் தொழில்நுட்பம்.
நிச்சயமாக இல்லை,
அவர்களும் அந்த தொழில்நுட்பத்தை கையாளுகின்றார்கள். நீங்கள் சொன்னது போல நாங்கள் முன்னர் மெட்ரோவில் நாங்கள் பயணம் செய்கின்ற பொழுது ஒவ்வொருவர் கையிலும் பத்திரிகைகள் இருக்கும், புத்தகங்கள் இருக்கும். ஆனால் அதற்கு பதிலாக இப்பொழுது பேட் இருக்கின்றது. அதில் ஆயிரக்கணக்கான நூல்கள் இருக்கின்றன. எந்த நூலை வேண்டுமானாலும் அவர்கள் தட்டி வாசித்துக் கொண்டு அந்த வாசிப்பு பழக்கம் தொடர்கிறது.
நிச்சயமாக தொடர்கின்றது
இதனை நம்மவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்றால் நாங்கள் சாட்டு போக்கு சொல்வது, சாக்கு போக்கு சொல்வதுதான் சுகம்.
சொல்வது. ம்
சொல்லிவிடுவோம், என்ன முகநூல் வந்துவிட்டது, அதில் எல்லாம் இரு முகநூலில் என்ன இருக்கிறது? நல்லதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், தேவையற்றதை விலக்கி விடுங்கள்.
நிச்சயமாக.
ஆனால் முகநூலோடு தான் எங்களுடைய வாழ்க்கை நகர்கிறது என்றால் அது ஏற்றுக்கொள்ள முடியாதது.
இதில் இன்னொரு விடயத்தை நாங்கள் கட்டாயமாக சொல்ல வேண்டும்.
சொல்லுங்கள்.
என்னென்று சொல்லி சொன்னால், இலங்கையிலே இருக்கின்ற கற்பித்தல் முறையில் வாசிப்பு என்பதன் முக்கியத்துவம் மிகவும் குறைக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே அப்படி இல்லை. பள்ளிக்கூடத்தில் சின்ன வயதில் சில வாசிப்புகள் கட்டாயமாக இருக்குது. ஃபிலோசபின்னா ஃபிலோசபி படிச்சு தான் ஆகணும், ஃபிலோசபி பற்றி ஒரு கட்டுரை எழுதி தான் போகணும் பக்கலோரியாவில். அப்போ அதெல்லாம் வந்து அது உங்களோட சொந்த மூளையிலிருந்து எழுதணும் நீங்கள். அப்போ அதெல்லாம் வந்து எங்களுக்கு கிடைக்கல ஒரு நாளும். என்ன நாங்கள் ஃபிலோசபி படிக்கிறோம்னா யூனிவர்சிட்டி தான் போகணும். நாங்கள் எங்களுடைய அட்வான்ஸ் லெவல்லையோ அல்லது ஓ லெவல்லையோ ஃபிலோசபி நாங்கள் படிக்கிறோம் இல்லை. அப்படி படிக்கிறோன்னா என்ன மதம் படிப்போம். ஆனால் அதில்லை பிரச்சனை. அப்போ அந்த ஆழமான வாசிப்பை வந்து எங்கள்கிட்ட கொண்டு வரத்துக்கு வாசிப்பு போட்டிகள் அங்கே இல்லை. இங்கே இவ்வளோ போட்டிகள் இருக்குது, எத்தனை பரிசுகள் இருக்குது இங்கே, எத்தனை ஒரு ஒரு பரிசு தான், எத்தனை பரிசுகள் இருக்குது புத்தகங்களுக்கு.
ஆமாம்,
அப்போ எழுதுகிறவர்களுக்கும் வாசிக்கிறவர்களுக்குமான ஒரு தூண்டலை அந்த பரிசளித்தவர்கள் கூட இவர்கள் ஊக்கி ஊக்குவித்துக் கொண்டு இருக்கணும். இதெல்லாம் முக்கியமான விடயங்கள். இதை பற்றி இந்த நேரத்தில் பேசுறது ஒரு முக்கியமான விடயம்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. அதாவது தமிழ் புத்தக கண்காட்சி என்றதுமே பல்வேறு விடயங்கள் வருகின்றன.
வெளி
நாங்கள் ஒவ்வொருவரும் பேசக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே எம் தமிழ் உறவுகளே, France நாட்டில் குறிப்பாக Paris நகரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பை நண்பர் ஃபௌசர் அவர்கள் ஏற்படுத்தி தருகின்றார். அவர் ஏற்கனவே சுவிட்சர்லாந்து நாட்டிலே ஒன்றுக்கு பல தடவைகள் நடத்திவிட்டார், Germany நாட்டில் நடத்திவிட்டார், லண்டனில் பல தடவைகள்.
நிச்சயமா
லண்டனில் நீங்கள் சொன்னது போல மூலை முடுக்கெல்லாம் அவர் புத்தக கண்காட்சிகளை நடத்துகின்றார்.
நிச்சயமா
ஏனென்றால் அவர் லண்டனில் இருப்பதால் அது அவருக்கு சுகமாக இருக்கிறது. ஆனால் இங்கே மிக பிரயத்தனப்பட்டு பல்வேறு சிரமங்களை அனுபவித்த வண்ணம்தான் அவர் இந்த நூல்களை எல்லாம் ஒரு பத்து பதினைந்து நூல்களை நீங்கள் ஒரு பையில் இட்டு கையில் காவி பாருங்கள், அதனுடைய பாரம் உங்களுக்கு தெரியும். ஆனால் ஆயிரம் ஆயிரம் நூல்களை நீங்கள் எல்லோரும் பார்க்க வேண்டும், நீங்கள் எல்லோரும் வாங்க வேண்டும், நீங்கள் எல்லோரும் வாசிக்க வேண்டும், உங்களுக்கு அறிவு பெருக வேண்டும் என்ற பேராசையோடு அவர் அவற்றையெல்லாம் சுமந்து வருகின்றார். நீங்களும் வருகை தந்து இதற்கு ஆதரவு வழங்கி இந்த புத்தக கண்காட்சி Paris நகரத்தில் சிறப்பாக நடைபெற்றது. எத்தனையோ நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன, சிறப்பாக நடைபெற்றது, மக்கள் கூட்டம் நிறைந்திருந்தார்கள் என்றெல்லாம் வரலாறு Paris நகரம் படைத்துக் கொண்டிருக்கிறது இல்லையா?
அதே வரலாற்றை இந்த எட்டாம் தேதி அவர்கள் படைப்பார்கள் என்று நான் உங்களுக்கு உறுதியாக சொல்கின்றேன்.
படைப்பார்கள் வாசுதேவன் சொல்லி இருக்கிறார்.
படைப்பார்கள்.
தங்கச்சி, சகோதரி, நீங்கள் என்ன சொல்கின்றீர்கள்?
நான் நிச்சயமாக இளைய சமுதாயத்தான் கூட எதிர்பார்க்கிறேன். திருப்பி திருப்பி சொ அதைத்தான் சொல்கிறேன்.
அப்படியா?
என்னன்னு சொல்லி சொன்னால் அவியலுக்கு தேவை, கட்டாயமாக தேவை. அவியலை நம்புகிறேன். இதை நாங்கள் தமிழ் மொழியில தான் பேசி கொண்டிருக்கிறோம். ஆனால் நிச்சயமாக நாங்கள் இதை இளைய சமுதாயத்துக்கும் பகிர்ந்து கொள்ளுவோம். ஏன்னா இப்போ நான் பார்த்ததுக்குள்ள எந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டீங்கள் என்றால் நிறைய இளைய சமுதாயம் தாங்களாவே தேடி தேடி எனக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் தேடினோம் தமிழ் புத்தகம், தமிழ் வரலாறை தேடினோம், இன்டர்நெட்டில் கூட இது வந்துச்சுது, நாங்கள் அறிய விரும்புகிறோம்னு சொல்லி அவியல் அறிகிறதுக்கு ஆவலாக இருக்கணும். ஆனால் நாங்கள்லாம் கொடுக்குறோம் இல்லையோன்ற ஒரு அச்சம் எனக்கு இருக்குது. அந்த அச்சத்தை போக்குற மாதிரி இந்த புத்தக கண்காட்சி வந்திருக்குது. அப்போ நிச்சயமாக எல்லாருமே இதை இளைய சமுதாயத்துக்கும் எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கோ. நீங்கள் ஒரு ரெண்டு கிழமைக்கு முதல் எனக்கு போட்ட பதிவை நான் பகிர்ந்து கொண்ட நான் அப்போவே எனக்கு ரெண்டு மூணு பேர் ஃபோன் பண்ணி அன்று நான் விரையில்லாத அக்கா, ஆனால் இந்த புத்தகம் இருந்தால் எனக்கு வாங்கி தாரீங்களான்னு கேட்டிருக்கணும். அப்போ நிறைய ஆர்வமான ஆட்களும் இருக்கணும். நிச்சயமாக எல்லாரும் வந்து பகிர்ந்து கொண்டு நீங்கள் ஊக்கமளிச்சாதான் தொடர்ந்தும் இப்படியான விடயங்களை தொடர்ந்து செய்ய இவியலுக்கும் ஆர்வமாக இருக்கும். உங்களோட சப்போர்ட்டை நிச்சயமாக கொடுப்பீங்களென்று எதிர்பார்க்கிறோம். நன்றி.
நல்லது. நாங்கள் ஏற்கனவே சொன்னதை மீண்டும் உங்களுக்கு நினைவூட்டிக் கொள்கின்றோம். பல நிகழ்ச்சிகள் வெற்றிகரமாக நடைபெற்ற இந்த Paris மாநகரத்திலே இந்த தமிழ் புத்தக கண்காட்சியையும் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து வெற்றிகரமாக திரளாக வாருங்கள். உங்களுக்கு தேவையான நூல்களை நீங்கள் கையில் எடுக்கலாம், விரும்பினால் வாங்கிக் கொள்ளலாம். இல்லை நீங்கள் பார்த்துவிட்டு பின்னொரு நாளில் அதனை வாங்க வேண்டுமாக இருந்தால் அங்கே தொடர்புகளுக்குரிய இலக்கங்கள், முகவரிகள் எல்லாம் இருக்கும். அவற்றை எடுத்துச் சென்று நீங்கள் உங்களுக்கு தேவையான நேரத்தில் அவற்றை பெற்றுக்கொள்ளலாம் என்பதையும் உங்களுக்கு அறிய தருகின்றோம். ஆனால் இந்த தமிழ் புத்தக கண்காட்சியை வெற்றிகரமாக நடத்த வேண்டிய பொறுப்பை நாம் எல்லோரும் சேர்ந்து உங்களிடத்தில் வழங்குகின்றோம். வாருங்கள் வாருங்கள் என்று மிக அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றோம். வாசு, உங்களுடைய பணிக்கு சொல்லுங்கள்.
நானும் இந்த வேண்டுதலில் வேண்டுதலில் இணைந்து கொள்கின்றேன்.
அவரும் இணைந்து கொள்கிறார்.
நிச்சயமா நானும் தான் எல்லாருமா சேர்ந்து இதை நாங்கள் நல்ல வெற்றிகரமாக முடிவு முடிவு என்று சொல்றது வெற்றிகரமாக முடிவு நிறைவேற்றுவோம்
நிறைவேற்றுவோம்.
நிறைவேற்றுவோம்.
நிறைவேற்றுவோம். நன்றி
இப்பொழுது வாசுதேவன் அவர்கள் பணியில் இருக்கிறார். நாங்கள் இடையில் வந்து கேட்டோம். உடனடியாக அவர் தன்னுடைய நேரத்தை எமக்காக வழங்கினார். வாசுதேவன், உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி. சகோதரி வேலை முடிந்து வீட்டுக்கு சென்றவர் அழைப்பில் வந்தார். இன்று எப்படியாவது இந்த ஒளிப்பதிவை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும், வருகிறேன். அதாவது அவர் இருக்கின்ற இல்லம் அந்த இடத்தில் இருந்து மிக நீண்ட தூரம் தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டு இதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து, இந்த புத்தக கண்காட்சிக்கு தான் வழங்க வேண்டிய முக்கியத்துவத்தை உணர்ந்து இவ்வளவு நேரத்தையும் எங்களோடு செலவிட்டிருக்கின்றார். மிக்க நன்றி சுபா.
நன்றி. நன்றி ராஜன் அண்ணா.
நன்றி.
நன்றி.
நல்லது உறவுகளே, வாருங்கள். உங்கள் எல்லோரையும் எட்டாம் தேதி ஸ்காஃப் மண்டபம் லாகுர்னோவில் நீங்கள் மெட்ரோ நிலையத்தில் இறங்கி அடுத்த டிராம் தரிப்பிடம் நீங்கள் நடந்து கூட வரலாம். ஒரே ஒரு தரிப்பிடம் மாத்திரம்தான். நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த புத்தக கண்காட்சியை, தமிழ் புத்தக Paris தமிழ் புத்தக கண்காட்சியை சிறப்பிக்க வேண்டும் என்று உங்கள் எல்லோருக்கும் அன்பான வேண்டுகோளை விடுத்து நாம் விடைபெற்றுக் கொள்கின்றோம். மிக்க நன்றி, வணக்கம். Paris தமிழ் புத்தக கண்காட்சி
இந்தியாவிலே கூட, தமிழ்நாட்டிலே கூட இப்படி ஒரு வெரைட்டி ஆஃப் செலக்டிவான ஒரு புத்தக சேர்க்கை அங்கே ஒரு கடையிலே பார்க்கலாம் என்று சொல்ல முடியாது. அந்த வகையில் பௌசருடைய இந்த கண்காட்சி மிக தேர்ந்த, துல்லியமான, பல்வகைப்பட்ட, மிகவும் முற்போக்கான, வாசிக்க லட்சக்கணக்கில் புத்தகங்கள் குவிகின்றன. ஆனால் இங்கே மிக தேர்ந்த புத்தகங்கள் இங்கே கிடைக்கிறது.
பிரிட்டன், சுவிட்சர்லாந்து, Germany வரிசையில் France இல் Paris தமிழ் புத்தக கண்காட்சி டிசம்பர் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி முதல் மாலை ஏழு மணி வரை லா குர்னோவ் இன்ஸ்டிடியூட் ஸ்காஃபில் நடைபெறுகின்றது. தேடும் நூல்கள் யாவும் கிடைக்கும். புதிய வரவுகளும் உள்ளன. வாசிப்பை நேசிக்கும் வாசகர்கள் அனைவரும் வரவேற்கப்படுகின்றனர். டிசம்பர் எட்டாம் தேதி மெட்ரோ லா குர்னோவ் த்ரோம் டொன்தோன்.